ஏ தஷ்மி தஷ்மி ஏ
ஏய் அமைதியா இருடா, டேய்.
டேய் பின்னாடி என்னடா சத்தம்?
தஷ்மி தஷ்மி ஏ தஷ்மி.
டேய் தர்ஷன் எழுந்துரு.
சார், சாம் என்ன தர்ஷினி தர்ஷினி கூப்பிடுறான் சார்.
டேய் சாம் எழுந்து வெளியே போடா.
சார் சார் நான் இல்லை சார், அவன் தான் sir. Sir
ஏய் சொன்ன பேச்ச கேட்டு வெளியே போடா.
நல்லா மாட்டியா? ஏ நல்லா மாட்டியா?
ஏய் தர்ஷன் நீயும் எழுந்து வெளியே போடா.
ஐயையோ நல்லா மாட்டினேன். சரி பரவாயில்ல, வாடா ஹேண்ட் கிரிக்கெட் விளையாடலாம்.
இவனுங்களுக்கு வெளியே பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் தப்பு, அதுக்கு உள்ளே கூப்பிடலாம். டேய் ரெண்டு பேரும் உள்ள வாங்கடா.
Okay Sir.
okay sir.
ஒரு சாரி கூட கேட்கணும்னு தோணுதா பார். டேய் தர்ஷன் எழுந்துரு. ஒரு திருக்குறள் சொல்றா.
சார் நான் படிக்கல சார், நாளைக்கு படிச்சுட்டு வந்து சொல்கிறேன் சார்.
சார் சார் எனக்கு தெரியும் சார்.
எங்க சொல்லு?
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும்.
நீங்களாம் எங்கடா திருந்த போறீங்க? ஒழுங்கா படிங்கடா, அதான்டா உங்க எதிர்காலத்துக்கு நல்லது. சரியா?
Okay sir.
உக்கார். நாளைக்கு ஆண்டு விழா, அதை முடிஞ்சக்கப்புறம் திரும்பவும் திருக்குறள் கேட்பேன். ஒழுங்கா சொல்றீங்க. அப்படி இல்லைன்னா பிடிஏ மீட்ல பேரண்ட்ஸ் சொல்லிடுவேன். ஓகேவா?
Okay sir.
வீட்டில் போய் ஒழுங்கா படிச்சுட்டு வாங்கடா.
Okay sir.
இணைய தமிழா, ஏன் இவர்களுக்கு தண்டனை தரக்கூடாது?
இப்போலாம் தண்டனையே தரக்கூடாது. இதுதான் எங்களுக்கு போட்ட ரூல். எங்க கையை கட்டி போட்டுட்டாங்க ஐயா. இதுதான் இப்போ இருக்கிற நிலவரம்.
மிகவும் கடினம்தான். அது சரி, உங்கள் மாணவர்கள் வீட்டிற்கு சென்றவுடன் என்ன செய்வார்கள்?
ரீல்ஸ் தான்.